காதால் கேட்கணும் பொய்.
கேட்கறதும் இல்லை, கேட்பதும் பொய்.
கேட்பதும் கண்ணால்
ம், நீ சொல்லு.
தீர விசாரிப்பதே மெய்.
காண்பது பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய்.
கேட்பதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்.
விசாரிக்கிறதே இல்லை, விசாரிப்பதே.
விசாரிப்பதே.
விசாரிப்பதே மெய்.
நீ சொல்லு.
விசாரிப்பதே மெய்.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்.
விசாரிப்பதே.
விசாரிப்பதே மெய்.
விசாரிப்பதே சொல்லு.
விசாரிப்பதே மெய்.
மெய். ஆ, கடகடன்னு சொல்லு.
ஏய், வீடியோ எடுக்கிறாங்க, சொல்லு.
நீ சொல்லு.
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதுதான் மெய்.
விசாரிப்பதே
விசாரிப்பதே மெய்.
மெய்.
சொல்லு.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
Very good, very good. நீங்க
கண்ணால்
சொல்லிட்டேன் என் பொண்ணு, என் பையன் சொல்லிட்டானே.
ஆ
கண்ணால் காண்பதும் பொய்,
ம் சொல்லு நல்லா
இங்க பார்த்து சொல்லுங்க.
காதால் கேட்பதும் பொய்,
பார்த்து சொல்லு, நல்லா சொல்லுவேன். நீ மாமா படிச்சா நல்லா படிப்படா.
தீர.
தீர விசாரிப்பதே மெய்.
மாமா நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து உங்க மா
Very good, very good. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
நானு நானு
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. கண்ணால் காண்பதும் பொய்,
கண் கண்ணால் காண்பதும் பொய்,
காதால்
காதால் கேட்பதும் பொய்,
காதால் கேட்பதும் பொய்,
வி- தீர விசாரிப்பதே மெய்.
தீர விசாரணை மெய்.
போட்டோ எடுத்தது நீங்க.
Very good, very good.
நானு.